அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. முருகப்பெருமானுடைய அருளை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் அவருடைய நினைப்பு உள்ளுக்குள்ள அப்படி சொட்டு சொட்டாக ஊறிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு காலகட்டத்துக்கு மேல நமக்குள்ள முருக பக்திங்கிற அந்த செடியை ஒவ்வொரு நாளும் முருகனுடைய நாமத்தை சொல்லியும் திருப்புகழ் பாடியும் கந்தரலங்காரம் வேல்மாறல்னு பாடி பாடி அந்த செடியை வளர்த்து அதை மிகப்பெரிய மரமாகும் போது நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தரிசனம்ங்கிறது சாதாரண வார்த்தைகள்னால விவரிக்க முடியாது. அப்படி ஒரு தரிசனம் தான் எனக்கு இன்னைக்கு முருகப்பெருமான் பிச்சையிட்டு இருக்கிறார். பழனின்னு சொல்லக்கூடிய அற்புதமான சேத்திரம். அருணகிரிநாதர் பழனிக்கு வந்துட்டு சுவாமி மலைக்கு போறார். சுவாமி மலையில நின்று திருப்புகழ் பாடும்போது கூடி அவர்னால சுவாமி மலையை பாட முடியல, பழனி மலையை பாடுறார். அவ்வளவு ஈர்ப்பு இந்த பழனி மேல. அவர் சொல்றார், அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகர் திருவேரகத்து பெருமாளேன்னு திருவேரகம்னு சொல்லக்கூடிய சுவாமி மலையில நின்று கூடி பழனியை நினைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய தண்டாயுத பாணி சொல்லாம நமக்கு சொல்லக்கூடிய ஒற்றை தத்துவம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எதை அடைந்தாலும் உனக்கு ஆனந்தம் கிடைக்காது, என்னுடைய திருவடின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவடிங்கிற ஞானம் கிடைத்தால் மட்டும்தான் நீ தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆனந்தம் உனக்கு கிடைக்கும்னு சொல்லாம சொல்லக்கூடிய அற்புத தரிசன வடிவம்தான் இந்த தண்டாயுதபாணி. முருகப்பெருமான்கிட்ட போய் அந்த தண்டாயுதபாணியனுடைய கோலத்தை பார்த்த அடுத்த நிமிஷம் அருணகிரிநாதருடைய ஒரு திருப்புகழ் தான் நமக்குள்ள ஞாபகம் வரும். என்னன்னா, என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே. நான் இங்க பிறக்கிறது என்னால கிடையாது, இறக்கிறதும் இங்க நான் என்னால கிடையாது, உன்னை போற்றி பாடக்கூடிய இந்த பாடல்களும் நான் நினைச்சு பாடுறது கிடையாது, எதுவே என்னுடைய சித்தத்துல கிடையாது. என்ன அது மட்டும் இல்ல, இந்த ஐம்புலன்னு சொல்லக்கூடிய இந்த உடம்புனால செய்யக்கூடிய எந்த செயலும் என்னால கிடையாது. இங்கு நான் யாருன்னு கேட்கிறார். என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நான் யார். அது மட்டும் இல்லையா, உன்னை நேருக்கு நேர் பார்த்த அடுத்த நிமிஷம் கல்லு மாதிரி இருக்கக்கூடிய என்னுடைய நெஞ்சு படிப்படியாக நாறு நாரா உறிஞ்சி வரக்கூடிய அந்த கல் நெஞ்சு கரையக்கூடிய அனுபவம் கிடைக்குதுன்னு அருணகிரிநாதர் பாடுகிறார். கண்ணார் உரித்த என் மன்னா கருணா அமிர்தப்பதம் தந்த கோவே, கல்லா மனத்தவர் நில்லா மனத்தவர்னு சொல்றார். யாரெல்லாம் முருகப்பெருமானை தேடலையோ அவர் முன்னாடி முருகப்பெருமான் நிற்க மாட்டாராம். யார் தேடுகிறார்களோ, யார் முருகனை நினைத்து உருகி உருகி பாடுகிறார்களோ அவர்கள் முன் முருகப்பெருமான் நிற்பார்னு சொல்றார். அது மட்டும் இல்ல சொல்றார், மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதியின் மன்னா மூவர்க்கொரு தம்பிரானேன்னு மன்னா மன்னான்னு சொல்றார். என்னை ஆளக்கூடிய அரசே அரசேன்னு. இப்பேற்பட்ட உணர்வு மயமான ஒரு கடத்தல் இருந்தால்தான் கோவிலில் நாம் தேடக்கூடிய தரிசனம் கிடைக்கும். தரிசனம் வேறு, பார்ப்பது வேறு. இப்ப நீங்களும் நானும் பார்த்துக்கிறோம், இந்த வீடியோவை பார்க்குறீங்க, இது பார்ப்பது. தரிசனம்னா என்ன? இவ்வளவோ அலைஞ்சு திரிஞ்சு அந்த ஒரு நிமிட தரிசனம், உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தண்டாயுதபாணி நம்மிடத்தில் ஒரு வார்த்தை பேசினால் அதற்கு பெயர் தரிசனம். இன்னமும் எளிமையா சொல்லணும்னா, உள்ளிருந்து ஏதாவது ஒன்று நமக்குள்ளே வந்து சேர்ந்து நம்மை மாற்றக்கூடிய அந்த வித்தை நிகழுமானால் அதுதான் தரிசனம். அப்பேற்பட்ட அற்புதமான தரிசனம் இன்று முருகப்பெருமான் எனக்கு பழனி மலையில் பிச்சையிட்டிருக்கிறார். பழனி திருப்புகழை பாடி தவம் இருங்கள், பழனி திருப்புகழை மனதார பாடிக்கொண்டே இருங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் அந்த தரிசனம் கிடைக்கும். நன்றி. முருகாசரணம்.